தன் குரு சொன்னது போலவே ஆசிரமத்திற்கு அருகே உள்ள புனித மரத்திடம் சென்ற விக்டர் அங்கு அமர்ந்து பல மணி நேரம் கடுமையான தியானத்தில் ஈடுபட்டான். தியானத்தை வெற்றிகரமாக முடித்த அவனுக்கு அந்த மரம் மந்திர கோட்டைக்கு செல்லும் வரைபடத்தை அளித்தது. அதை பார்த்து கோட்டைக்கு செல்லும் வழியை அறிந்த விக்டர் கோட்டையை நோக்கி பயணத்தை தொடர்ந்தான். நீண்ட நேர பயணத்திற்கு பிறகு ஒரு வழியாக கோட்டை இருக்கும் இடத்திற்கு சென்ற அவன் அங்கிருந்த மந்திர வளையத்தை தொட்டவுடன் அது அவனை நேராக வானத்தில் இருக்கும் கோட்டைக்கு அழைத்து சென்றது. கோட்டையை அடைந்த அவன் சிறிதும் தாமதிக்காமல் மந்திர பெட்டகத்தை திறந்து பஞ்ச பூதங்களை கட்டுப்படுத்தும் சக்திகளை அடைந்தான். பிறகு தன்னிடமிருந்த மிதவை வானூர்தியை பயன்படுத்தி சூனியக்காரி இருந்த கிராமத்திற்கு சென்று சாபத்தை உடைத்து அவளை கொன்று அவளின் மந்திர சிப்பியை கைப்பற்றி கிராம மக்களின் ஆத்மாக்களை விடுவித்து அவர்களை உயிர்ப்பித்தான். கிராம மக்கள் அனைவரும் விக்டருக்கு நன்றி கூறினர். நன்றி தனக்கு கூற வேண்டாம், துணிச்சலோடு சூனியக்காரியை அழிக்க வேண்டும் என்று ஆசிரமத்திற்கு வந்து கூறிய கிராமவாசிக்கு கூறுங்கள் என்று சொல்லி ஆசிரமத்திற்கு திரும்பினான்.